புவனேஸ்வரி, எனக்கு இப்போ ஒரு ஹெல்த்தியான டயட். இப்போ ஹெல்த்தியான டயட்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி நினச்சிக்கிறாங்க. என்ன இப்படி சாப்பிட சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு டேஸ்டியாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும். கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க, குண்டா இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு ஃபுல் மெனு, ஒரு டேயோட மெனு கொஞ்சம் சொல்லுங்க.
Sure doctor. எல்லாருமே வந்து டயட் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா வந்து, நான் உப்பு சப்பு இல்லாம சாப்பிடணும். எண்ணெய் ரொம்ப வந்து நான் கம்மியா எடுக்கணும். இல்ல எண்ணெயே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. நெறைய வந்து சாலட்ஸ் தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம உணவு சாப்பிடும்போது அதுல எவ்ளோ சதவீதம் வந்து நம்ம வந்து மாவுசத்து, புரோட்டீன், ஃபேட், விட்டமின், மினரல்ஸ் இருக்குன்றத பார்த்து நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்ம ஹெல்தியா சாப்பிடலாம். ஒரு நாள் நீங்க தொடங்கும்போது, நீங்க எந்த நேரம் தொடங்குறீங்க, எப்ப முடிக்கிறீங்கன்றதும் ரொம்ப அவசியம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு டின்னர் 8, 8:30க்கு நீங்க வந்து முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, மறுநாளைக்கு காத்தால 8, 8:30க்கு தொடங்குறது நல்லது. இதுலயே வந்து நம்ப என்ன எடுக்கலான்ற ஒரு சாம்பிள் மாதிரி சிம்பிளா நான் சொல்றேன். இப்ப நீங்க மார்னிங் எந்திரிக்கிறீங்க, ஒரு 8:00 எந்திரிச்சுட்டு, இன்கேஸ் உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஸ்மூதில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லன்னா நீங்க நார்மலா எடுக்கிற டீ, காஃபில இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரைய வந்து தவிர்த்திடணும். அதுக்குன்னு மேடம் நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாமா? நான் வந்து ஹனி அதுல ஊத்திக்கலாமா? அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க கேட்பாங்க. அதுவும் உங்களுக்கு சுகர் தான் தரப்போகுது. இன்கேஸ் நீங்க வெயிட் லாஸ் வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்தீங்க, நான் ஜாஸ்தியா இருக்கேன் அப்படின்னா, சர்க்கரைய தவிர்த்துட்டு நீங்க வந்து டீ, காஃபி, பால் நீங்க குடிச்சிக்கலாம். நல்லா ஃபுல் குவான்டிட்டியோட எடுங்க. 2 இட்லி எடுக்கிறீங்களா, அது கூட வந்து ஒரு காய் வச்சுக்கிட்டு நீங்க வந்து சாப்பிடுங்க. தோசை பண்றீங்களா, அதுல வந்து கொஞ்சம் சீஸ் துருவி போட்டோ, பன்னீர் போட்டோ, கேரட் துருவி போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் ஃபில்லிங்கா இருக்கும். ஸோ that உங்களுக்கு வந்து மிட் மார்னிங்ல ரொம்ப பசிக்காம இருக்கும். டயட் is not that நீங்க ரெடியூஸ்டு குவான்டிட்டி எடுக்கணும்னு இல்ல. உங்களோட காம்போசிஷன் ஆஃப் மீல் வந்து பேலன்ஸ்டா இருக்க வேண்டியது அவசியம்.
சரி. இப்போ இந்த மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ்ல வந்து நீங்க நட்ஸ் சொன்னீங்க. நட்ஸ் புரியுது. அது என்ன சீட்ஸ்? சீட்ஸ் வந்து நம்ம பொதுவா ஒன்றும் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே நம்ம
விதைகள் நம்மளுக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ், ட்ரேஸ் எலமெண்ட்ஸ் அதுல நெறஞ்சு இருக்கு. எஸ்பெஷலி நாங்க வந்து PCOD கேசஸ் வரவங்களுக்கு வந்து சீட்ஸ், எஸ்பெஷலி ஆளி விதை, அதுக்கப்புறம் பூசணி விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை. ஸோ இந்த மாதிரி நம்ம விதைகள் எடுக்கும்போது ஓவுலேஷன் ரெகுலரைசேஷன் ஆகும். அண்ட் then ஆண்களுக்கு ஆண்மை தன்மையும் ஏறுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, இந்த சீட்ஸ் எல்லாம் எப்படி சாப்பிடுறது?
ஓகே. ஸோ உங்கள் வீட்ல வந்து நீங்க ஒரு 50, 50 கிராம்ஸ் ஈச் சீட்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா, ஒரு வாணலி எடுத்து அத நல்லா சூடு பண்ணிட்டு, அதுக்கப்புறம் சிம்ல வச்சு அந்த சீட்ஸ போட்டு லைட்டா வறுத்து, அதுல உப்பு, பெப்பர் போட்டுட்டு, நீங்க ஒரு கிளாஸ் ஜார்லயோ நீங்க வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு நாளைக்கு நீங்க வந்து எடுத்துக்கலாம். அது கூட நீங்க வந்து ஆல்மண்ட்ஸ், பாதாம் நீங்க வந்து எடுத்துக்கலாம். வால்நட்ஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம சேர்த்து எடுக்கும்போது ஒரு 30 to 45 grams of nuts and seeds எடுக்கும்போது நல்லாவே வயிறு நெறஞ்சு இருக்கும். ஹெல்தியாகவும் இருக்கும்.
பாதாம், வால்நட் எல்லாம் வந்து அதிலேயே அரைச்சி பவுடர் பண்ணிக்கிறீங்களா? இல்ல தனியா சாப்பிட சொல்றீங்களா?
பாதாம் அண்ட் வால்நட் மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் சோக் பண்ணிட்டு நம்ம எடுக்கும்போது அதுல இருக்கிற அழுக்கு போகும். It's not that நான் பாதாம தோல் உரிச்சு சாப்பிடணுமா அப்படியெல்லாம் கேட்பாங்க. இல்ல நீங்க அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஜஸ்ட் சோக் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க for the better absorption. And நீங்க அதிலேயே வந்து சீட்ஸோடயே ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சி சாப்பிடும்போது குவான்டிட்டி நம்மளுக்கு தெரியாம போயிடும். அப்படியே எடுத்துக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோன்றது தெரியும்.
இந்த பவுடர் வந்து எப்படி மோர்ல போட்டு கலக்கி குடிக்கலாமா?
சாலட்ஸ்ல போட்டு எடுத்துக்கலாம். மோர்ல போட்டு எடுத்துக்கலாம். நீங்க வந்து லெமன் சுகர் இல்லாத லெமன் ஜூஸ்லயும் நீங்க போட்டு எடுத்துக்கலாம்.
லெமன் ஜூஸ், சுகர் இல்லாத லெமன் ஜூஸ்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்க ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு நியூட்ரியன்ட்டும் கிடைக்கும். அதே நேரங்கள்ல நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த நாளுடைய நட்ஸ் அண்ட் சீட்ஸோட இன்டேக்கும் நம்மளுக்கு போகும்.
ஓகே. நீங்க வந்து சம்மர் சீசன்ல மோரா எடுத்துக்கோங்க. வின்டர் சீசன்ல நீங்க வந்து மேபி ஒரு வார்ம் வாட்டர் விட்டு கலக்கி குடிக்கலாமா இருக்கும்.
குடிக்கலாம்.
ரைட்?
குடிக்கலாம்.
இல்லன்னா சாலடா எடுத்துக்கலாம். ஸோ சீசனுக்கு ஏத்த மாதிரி நீங்க கோல்டா எடுத்துக்கிறீங்களா, வார்மா எடுத்துக்கிறீங்களான்றத நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் மெனக்கெடணும். அதுதான். இப்போ வந்து ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறது வந்து வேலையே செய்யாம யாராவது செஞ்சு குடுத்து சாப்பிடுறது அப்படின்னு இல்ல. நீங்களே வந்து இப்ப இதெல்லாம் இந்த பவுடர்லாம் நீங்க வந்து டெய்லி பண்ண வேண்டாம். பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, 1 வாரம் 10 நாளைக்கோ இல்ல 1 மாசத்துக்கோ கூட நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, டெய்லி கொஞ்சம் எடுத்து சாப்பிடலாம். ஸோ வந்து நம்ம லைஃப்பும் வந்து கம்ஃபர்டபுளாவும் மாத்திக்கணும். அதே சமயத்துல ஆரோக்கியமாவும் இருக்கணும். இப்போ இந்த சீடு வறுக்கிற சொல்றீங்கல்ல, எண்ணெய் போட்டு வறுப்பீங்களா? என்ன பாத்திரத்துல வறுக்கிறது பெட்டரா இருக்கும்?
இது வந்து நம்ப அயர்ன் வெசல்ல வந்து நம்ப வறுக்கிறது பெட்டர். அதுல எண்ணெய் போடணுன்ற அவசியம் இல்ல. ட்ரை ரோஸ்டிங் பண்ணிக்கலாம். கருகுற மாதிரி வறுத்தக்கூடாது. அதுல இருக்கிற நியூட்ரியன்ட்டே போயிடும். மைல்டா வந்து நம்ம அரைக்கும்போது, அது ரொம்ப நாள் வரத்துக்கு லைட் ரோஸ்டிங் வந்து பண்ணிட்டு நம்ம வச்சுக்கிட்டா போதும்.
ஆக்சுவலா வந்து எவ்ளோ தூரம் வறுக்கணுங்கிறது எனக்கு எப்போதுமே ஒரு டவுட் இருக்கும். அப்புறம் நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா, அத வறுக்கும்போது ஒரு ஸ்மெல்லு வரும். ஒவ்வொரு விதைக்கும் ஒரு தனிப்பட்ட ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல் வந்துடுச்சுன்னா, அது போதும். வறுத்தது போதுன்றத நிறுத்திக்கணும். அதுக்கு மேல வறுத்தீங்கன்னா கருகிடும். ஸோ எந்த சீடா இருந்தாலும், எந்த பருப்பா இருந்தாலும் அதுதான் ட்ரிக். அடுத்தது லஞ்ச் பத்தி சொல்லுங்க.
லஞ்ச்ல முக்காவாசி பேர் நம்ம என்ன பண்றோம்னா, நெறைய சாதம் வைக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய் வச்சுக்கிறோம். அதுக்கு தேவையான குழம்பு, சாம்பார் அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். மேஜராவே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி ஆஃப் மீல் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 4 ஈக்குவலான டப்பா எடுத்துக்கோங்க. அதுல ஒரு டப்பா நீங்க சாதம் எடுத்தீங்கன்னா, ஒரு டப்பா வந்து சாம்பாரோ, இல்ல நீங்க தாலோ என்ன குழம்பு வச்சிருக்கீங்களோ எடுத்துக்கோங்க. 2 டப்பா வந்து காய் எடுத்துக்கோங்க. வீட்ல ஒரு காய் தான் மேடம் பண்றேன்னா, that's okay. ஒரு காய் டப்பா எடுத்துக்கோங்க. அது கூட ஏதாவது வெள்ளரிக்காவோ, இல்ல வெங்காயம், தக்காளியோ வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு சாப்பிட தொடங்கும்போது நீங்க காயில இருந்து சாப்பிட தொடங்குங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சாதம், சாம்பார் அண்ட் then காய் நீங்க வந்து எடுத்துக்கோங்க.
நம்ம பந்தியில பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு காய் தான் வைப்பாங்க. சாதத்த லாஸ்ட்டா தான் போடுவாங்க. ஐடியா என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த காயெல்லாம் சாப்பிட்டு வயிற நெறச்சுக்கோங்க. அப்ப சாதம் வந்து நீங்க கொஞ்சமா சாப்பிடுவீங்க. இது வந்து நம்ம ஏன்ஷியன்ட் மூளை இந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சிருக்கு. அத கொஞ்சம் எதெதெல்லாம் பத்தி பேசுறோம்ல, இத கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம்.
அண்ட் then doctor, இப்போ வந்து நம்ம ஃபைபர்ல இருந்து நம்ம உணவை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கட் ஹெல்த் வந்து ரொம்ப வந்து இம்ப்ரூவ் ஆகும். நிறைய பேருக்கு வெயிட் கெயின் ஆகுறதுனால வந்து அவங்க கட் பாக்டீரியா ரொம்ப வீக் ஆக ஆரம்பிச்சு. ஸோ ஒரு நார் சத்துல இருந்து நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு ஒன்று கட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் நல்லா இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம மூளையில கிரெலின் லெப்டின்ற ஒரு ஹார்மோன் இருக்கு. பசியை தூண்டக்கூடியது, பசியை அடக்கக்கூடியது. நார் சத்துல இருந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாவே பசி அடக்கம் வரும். ஸோ that வயிறும் நிறைஞ்சி இருக்கும், நியூட்ரிஷனும் கிடைக்கும். அதே நேரங்கள்ல மறுபடியும் 3-4 மணிக்கு வந்து பசி எடுக்காமையும் இருக்கும்.
ஓகே. ஸோ லஞ்ச்ல வந்து சாதம் வந்து ஒரு டப்பானா, சாம்பார் அந்த மாதிரி ஒரு கப்பு, 2 கப்பு காய்கறிகள். இதுதான். சரி, பழங்களை எங்க இன்க்ளூட் பண்ணுவீங்க?
பழங்கள் மிட் மார்னிங் நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் இடைப்பெறையில, இல்லன்னா லஞ்சுக்கும் டின்னருக்கும் இடையில எடுத்துக்கலாம். ஆனா எந்த லஞ்ச் ஓடையோ இல்ல பிரேக்ஃபாஸ்ட் ஓடையோ டின்னர் ஓடையோ எடுக்க வேண்டாம். ஏன்னா பழங்கள் நாசுக்கான ஊட்டச்சத்து உடையது. அதை எந்த மெயின் டிஷ்ஷோட கம்பைன் பண்ணாம நம்ம வந்து இடைப்பெறையில வந்து எடுக்கும்போது நல்ல ஊட்டச்சத்துகள் நம்மளுக்கு அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் இருக்கும்.
கிடைக்கும். உங்களுக்கு அடுத்த நாள் கான்ஸ்டிபேஷன் வராம இருக்கும். நீங்க அந்த பழங்கள நடுவுல சாப்பிடும்போது, உங்களுக்கு வந்து அடுத்த நாள் ஃபார்ம் ஆகுற மோஷன் வந்து நடுவுல நடுவுல இந்த பழத்தினால ஒரு ஃபைபர் லேயர்ட் ஆயிடும். அப்ப நல்ல கான்ஸ்டிபேஷன் அவாய்ட் பண்ணலாம். சரி, evening snacks and coffee, tea அத பத்தி சொல்லுங்க.
Okay. So evening tea, coffee குடிச்சிக்கலாம். சொன்ன மாதிரி சர்க்கரை இல்லாம வந்து எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது கூட வந்து நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் நீங்க வந்து ஆஸ் யூசுவல் நீங்க வந்து மக்கானா மாதிரி எடுத்துக்கலாம். அதுல நல்ல புரோட்டீன் இருக்கு. அண்ட் அதே நேரங்கள்ல நீங்க கடலை மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல சுண்டல் மாதிரியும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஈவினிங் டைம்ல என்ன டீ, காஃபி குடிக்கிற பழக்கம் இல்ல மேடம் அப்படின்னா கூட you can have smoothie. நம்ம காலையில சொன்ன கிரீன் ஸ்மூதி கூட ஈவினிங் டைம்ல நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நியூட்ரிஷனாவும் கிடைக்கும். அதுக்குன்னு வந்து சமோசா, பிஸ்கெட், மேடம் மேரி பிஸ்கெட் 2 தான் நான் எடுத்தேன் நானு அப்படின்னு பிஸ்கெட்ஸ்லயும் நம்ம மைதா ப்ராடக்ட் கலந்து இருக்கும். அதே நேரங்கள்ல நம்மளுக்கு சுகர்ஸ் ஆட் ஆன் ஆயிருக்கும். அதுலேருந்து நம்ம எந்த நியூட்ரிஷன் கிடைக்க போறது இல்ல. ஸோ அதனால வீட்ல செஞ்சு சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் எடுத்துக்கலாம்.
எங்க பிஸ்கட், கேக் எல்லாம் ஃபாரின் ஸ்வீட்ஸுங்க. அதுல வந்து மெயினா வனஸ்பதி, மைதா, சர்க்கரை இது 3 தான் இருக்கு. அதனால பிஸ்கெட்ஸு ஹெல்த்தி, ஃபைபர் பிஸ்கெட்டுன்னு சொல்லுவான், மில்லட் பிஸ்கெட்டுன்னு சொல்லுவான், சுகர் ஃப்ரீ பிஸ்கெட்டுன்னு சொல்லுவான். அதெல்லாம் வந்து பொய். சரியா? எல்லா பிஸ்கெட்லயும் உங்களுக்கு சுகர் இருக்கு, மாவு சத்து இருக்கு, ஃபைபர் கிடையாது. அதனால பிஸ்கெட்ஸ் எல்லாம் இப்ப என்னைக்கோ ஒரு நாள் நீங்க வெளியில போறீங்க, வேணும் அப்படின்னா சாப்பிட்டுக்கோங்க. இப்ப வீட்ல இருக்கும்போதே கூட சின்ன பசங்க ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் கேட்குதுன்னா, நம்ம டெய்லியுமே பிஸ்கெட், டீ அப்படின்றது இந்த அட்வர்டைஸ்மென்ட் பார்த்து மயங்காதீங்க. சரி, டின்னர் பத்தி சொல்லுங்க.
ஓகே. ஸோ இப்போ ஜென்ரலா நீங்க பிஸ்கட், மல்டிகிரெயின் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, நெறையா பேர் வந்து மேம் நான் மல்டிகிரெயின் ஆட்டா நான் வந்து வெளியில இருந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாமா? அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஒரு சிறுதானிய வகைகள்லயும் ஒரு ஒரு கார்போஹைட்ரேட் ஃபைபர் ரேஷியோன்றது இருக்கு. நம்ம ஒரு தானியம் எடுத்தோம்னா, அந்த வேளைக்கு ஒரு தானியத்திலேயே நீங்க வந்து முடிச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் நீங்க திணை எடுக்கிறீங்க. நைட் டின்னருக்கு இட்லி, தோசை மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலா மாவு இட்லி, தோசை பண்றதுக்கு பதிலா, நம்ம வந்து ஒரு தின மாவும், உளுந்தையும் ஊற வச்சு அதே மாதிரியே நீங்க இட்லி, தோசைக்கு அரைச்சுக்கிட்டு, அதுல வந்து நீங்க ஒரு தோசை விட்டு, அது கூட வந்து கொஞ்சம் ஒரு சாம்பார், ஒரு காய் வச்சுக்கிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ தானியத்த மிக்ஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. தனித்தனியா எடுத்துக்கோங்க. நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி தான், நைட்டு டின்னருக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறுதானிய வகைகள் இன்க்ளூட் பண்றது நல்லது. 3 நாளைக்கு தானிய வகைகள் சேர்ந்ததும், 3 நாளைக்கு வந்து நீங்க நார்மலா வீட்ல சமைச்சு சாப்பிடக்கூடிய ஐட்டமையும் நீங்க எடுத்துக்கலாம்.
அதாவது என்னன்னா, ஒரே மாவுல வரகு, திணை, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, சோளம் இது எல்லாத்தையும் போட்டு பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நம்ம மூளைக்கும் வயிறுக்கும் கன்ஃபியூஷன் ஆயிடும். இதை எதை நான் டைஜஸ்ட் பண்றது, எந்த ப்ரொபோர்ஷன்ல நான் என்சைம் சுரக்கணும்னு கன்ஃபியூஷன் வந்துடும். அதனால மில்லட் நல்லதுன்னா ஒரு மில்லட்டு, அது ஒரு பருப்பு, அந்த மாதிரி தானே தவிர இந்த மல்டி கிரெயின்றத வார்த்தைகளெல்லாம் பார்த்து மயங்கிடாதீங்க. குறைஞ்சபட்சம் தூங்க போறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி சாப்பிட்றத நிறுத்திடணும். அண்டு நீங்க கொஞ்சம் லேட்டா தூங்க போற ஆளா இருந்தா கூட 8 மணிக்கு மேல சாப்பிடாதீங்க. நம்ம வந்து சர்க்கேடியம் ரிதம்ல கடவுள் நம்ம படைச்சது பகல்ல சாப்பிட்டு வேலை செய்யணும், இரவுல வயிறை காலியா போட்டு தூங்கணும். இதுதான் நம்ம வந்து கடவுள் படைச்சது. நம்ம அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா எல்லாருக்கும் வந்து 8 மணிக்கு சாப்பிட முடியலன்னா அட்லீஸ்ட் 9 மணிக்கு தள்ளிக்கோங்க. இந்த 9 மணிக்கு மேல கட்டாயம் சாப்பிடாதீங்க. ஓகேவா? பசிச்சா கூட நான் என்ன சொல்லுவேன், நீங்க ஏதாவது ஒரு சுடுதண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்கோங்க. கொஞ்சம் வயிறுக்கு ரெஸ்ட் கொடுங்க. அது ரெஸ்ட் கொடுக்கும்போது அடுத்த நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வேலை செய்யும், ஜீரண சக்தி பெட்டராக இருக்கும். இப்போது நைட்டு சீக்கிரமாக சாப்பிட்டேன் 7 மணிக்கு, எனக்கு ஒரு 9, 9:30க்கு ரொம்ப பசிக்குது, ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கலாமா?
மில்க் வந்து ஜென்ரலா டைஜஷன வந்து கம்மி பண்ணும். மெயின் டைஜஸ்ட் ஆறதுக்கு நம்மளுக்கு அட்லீஸ்ட் வந்து 3 to 4 hours எடுத்துக்கும். ஸோ அதனால படுக்க போறதுக்கு முன்னாடி மில்க் அப்படின்றத எடுக்கிறதுக்கு பதிலா, ஏதாவது ஒரு டிடாக்ஸ் டீ மாதிரி எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து மஞ்சக்கிழங்கு நல்லா கட் பண்ணி காய வச்சுட்டு, அத வந்து ஒரு துண்டு சுடு தண்ணியில போட்டு அந்த தண்ணி குடிச்சிக்கலாம். அப்படி இல்லன்னு சொல்லி சொன்னா வந்து கிரீன் டீ. கிரீன் டீனா வெளியில கிடைக்கிற டிப் டீ நான் சொல்லல. நார்மல் இலைகள், பச்சை இலைகள் கிரீன் டீ லீவ்ஸாவே கிடைக்கும். அத வந்து நீங்க சுடு தண்ணியில வந்து நீங்க போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லன்னா வந்து நம்மளுக்கு நார்மலான வாட்டர், ஜீரக தண்ணி, லைக் ஓமம் தண்ணி அந்த மாதிரி வந்து குடிக்கலாம். இன்கேஸ் வந்து ஒல்லியா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வெயிட் கெயின் பண்ணணும்னு தான் அவங்களுக்கு மட்டும் தான் நாங்க வந்து நைட் வந்து மில்க் சஜெஸ்ட் பண்ணுவோம். அதுவும் படுக்க போறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 to 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்வோம் doctor. So not necessary to have milk at a bed time.